பதமா இருக்கும் சரி இன்றைக்கு ஆண்டவர் என்ன வசனம் எனக்கு சொல்லுகிறார் என்று நினைக்கிறீங்களா ஏசை ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் ஆண்டு சொல்றாரு நான் திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன் அவர்களிலே துக்கப்படுகிறவளுக்கு ஆறுதல் அளிப்பேன் ஏதோ ஒரு துக்கம் உன்னுடைய உள்ளத்துல இருக்குது ஏதோ ஒரு காரியம் வெளியே சொல்ல முடியல உள்ளுக்குள்ள இந்த துக்கம் இருந்துகிட்டே இருக்குது ஒரு பாதிப்பு யாராவது ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்ல மாட்டாங்களான்னு ஒரு இயக்கம் அதுக்கு தானே நீங்க இம்மாதிரி வாக்குவித் ஜீசஸ் பாக்குறீங்க ஆண்டு ஒரு பேசுற வார்த்தை ஆறுதலா இருக்குதுன்னு சொல்லி அப்போ ஒரு ஆறுதலை எல்லாருடைய உள்ளமை தேடுகிறது ஒரு துக்கம் நம்முடைய உள்ளத்தை தாக்கி விட்டால் அவர் ஆறுதல் இந்த துக்கம் நீங்கி ஒரு ஆறுதல் உண்டாக மனசு தேடுது ஆண்டு சொல்றாரு நான் துக்கப்படுகிறவளுக்கு ஆறுதல் அளிப்பேன் திரும்ப திரும்ப துக்கப்பட்டுக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு நினைக்கிறீங்களா ஆண்டவர் சோர்ந்தே போக மாட்டார் அவர் சொல்றாரு நான் திரும்பவும் துக்கப்படுகிறவங்களுக்கு ஆறுதல் அளிப்பேன் ஒரு முறை ஆறுதல் அளிச்சேன் இதுக்கு முன்னால பல முறை உங்களுக்கு ஆறுதல் கொடுத்தேன் அவ்வளவுதான் விட்டுரும் நினைக்கிறீங்களா எத்தனை முறை துக்கப்பட்டாலும் நான் வந்து உனக்கு ஆறுதல் சொல்லுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு எவ்வளவு நல்ல ஆண்டவர் பாத்தீங்களா ஏசு இந்த உலகத்தில் உலாவின நாட்கள்ல அநேகருக்கு ஆறுதல் சொன்னார் அவர் ஆறுதலின் தேவனாக வெளிப்பட்டார் பாவத்து நிமித்தமாய் உள்ள காயப்பட்டு சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு பெண் கண்ணீர் ஒடித்த போது இயேசு சொன்னார் மகளே உன் பாவம் மன்னிக்கப்பட்டது நீ சமாதானத்தோட போ நான் உன்னை நியாயம் தீர்க்க மாட்டேன் நீ போ இனி பாவம் செய்யாதே ஆறுதலான வார்த்தை சொன்னார் ஒரு விதவை கண்ணீர் விட்டு அழுகிறாள் தன் மகன் ஒரே மகன் மறித்து விட்டான் அது மிகப்பெரிய துக்கம் நான் அனாதையாக்கப்பட்டுட்டேனே இனிமேல் இந்த உலகத்தில் எனக்கு யார் இருக்கிறான் கலங்கும் போது திரண்டு வந்தது ஆறுதல் சொல்லவில்லை கிட்ட போய் நீ அழாதே நீ கண்ணீர் வடிக்காதே நீ அழுவதை என்னால் சகித்து கொள்ள முடியல தாங்க முடியலன்னு சொல்லி அழுகையை மாற்றும்படி ஆறுதல் சொல்லி ஒரு அற்புதம் செய்து அந்த மகளுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினார் இந்த வேதத்திலே பார்க்கிறோம் மாத்தாள் மரியாள் என்ற வாலிப பெண்கள் அப்படி ஒரே சகோதரன் மறித்து விட்டான் அவ்வளவுதான் கண்ணீர் விட்டு அழுகிறாங்க அவனுக்கு அப்பா அம்மா கிடையாது ஒரே சகோதரன் ஆதரவு அவனும் மறித்து விட்டான் இயேசு அவன் அழுகிறதை பார்த்து கண்ணீர் வெடித்து ஆறுதல் சொன்னார் அழுது கொண்டே ஆறுதல் சொன்னார் அவருடைய கண்ணீர் அவருடைய துக்கத்துல நானும் பங்கு பெறுகிறேன் என்று சொல்லி அவளை ஆறுதல் படுத்தும்படி மறித்து போன வாலிபனை உயிரோடு எழுப்பி கொடுத்தார் உங்களுக்கு செய்வார் என்ன செய்தா நீங்க ஆறுதல் அடைவீங்க அது ஆண்டவருக்கு தெரியும் ஒரு அற்புதம் நடந்தாதான் நீங்கள் ஆறுதல் அடைவீங்க கட்டாயம் அந்த அற்புதத்தை உங்களுக்கு செய்வார் என்னால் அவர் உங்களை நேசிக்கிறவர் உங்களுக்காக ஜீவனையை கொடுத்தவர் உங்களை பிள்ளைகளைப் போல நேசிக்கிற தகப்பன் என் பிள்ளை அடி ஆளுகிறதே என் பிள்ளை கண்ணீர் வடிக்கிறதை நான் ஒரு அற்புதம் செய்வேன் என்று உங்களுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்க போகிறது உங்களை ஆறுதல் படித்த ஒரு அற்புதம் அதுக்கு தான் அவர் செலுக்கு போனார் அன்றுவரே எங்களுக்காக எங்களை ஆறுதல் படுத்த கல்வாரி செலுவிலுமே பலியாய் கொடுத்து இந்த மகன் இந்த மகள் துக்கத்துல நிற்கிறாங்க அவனுடைய உள்ள மாறுதல் அடையும்படி ஒரு அற்புதத்தை செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும் இன்றைக்கே இப்பொழுதே நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்